Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு தினமும் தேவார பாடல் பெற்ற அற்புத தலங்களுக்கு செல்ல இருக்கின்றேன். வாருங்கள் செல்லலாம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற அந்த மிகப்பெரிய எண்ணிக்கையில் முதலாவதாக போற்றப்படும் தலம் கோயில். கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் நீங்க, அது என்ன கோயில்? கோயில் அப்படின்னு சொன்னாலே சைவர்களுக்கு தில்லை, வைணவர்களுக்கு திரு அரங்கம். அந்த கோயில் என்று போற்றப்படும் சிதம்பரம் தான் இதில் முதலாவது தலமாக போற்றப்படுகிறது. ஏன் அதில் அப்படி என்ன மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தில்லையை பற்றி சொல்வதற்கு ஒரு நாள் இரண்டு நாள் போதவே போதாது. அத்துணை அத்துணை அருளிச் செயல்கள், பல பல அடியார்களும் இறைவனிடம் சேர்ந்த ஒரு அற்புதப்பதி. தில்லை மூவாயிரம் அந்தணர்களால் அன்றிலிருந்து இன்று வரை போற்றப்படும் தெய்வம். தில்லை அப்படின்ற பெயரும் கோயில் அப்படின்ற பெயரும் தான் திருமுறைகளில் இருக்கு. இன்னைக்கு தான் பேச்சு வழக்குல சிதம்பரம்னு சொல்றோம். சிதம்பரம்னா என்ன? சித் பிளஸ் அம்பரம். சித் அப்படின்னா அறிவு, அம்பரம் அப்படின்னா வானம். அறிவுக்கு எல்லையே இல்லை, எங்கும் நிறைந்தது அறிவு, அந்த அறிவானவன் இறைவன். இப்படி பல பல அற்புத பொருளையும் சொல்லலாம். சிதம்பரம்னாலே எல்லாருக்கும் chidambara rahasyam அப்படின்றது தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த chidambara rahasyam தான் என்ன? எதுவுமே இருக்காது, வெறும் வெட்ட வெளி. அங்கே ஸ்வர்ண வில்வ இலைகள். அது என்ன ஸ்வர்ணம்? தங்கத்தால் ஆன வில்வ இலைகள் இருக்கும். எங்குமே இருக்கின்றான் இறைவன். இறைவனுடைய அந்த அளவுக்கு அளவே கிடையாது. அளவில்லாமல் நீக்கமற எங்கும் இருப்பவன். அதுபோல நம்முடைய மனம், அறிவு, இது எல்லாமே ஆன்மா என்ற சொல்லால் குறிப்பிடலாம். அந்த ஆன்மாவிற்கும் அழிவில்லை. இப்படி பல பல சத்தியத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். அதுதான் சிதம்பரத்து ரகசியம். பஞ்சபூத தலங்கள், அதில் முதலாவது ஆகாயம். அப்படி ஆகாயத்தலம் என்று போற்றப்படும் பதி சிதம்பரம். சிதம்பரம்னா நடராஜர் தானே. சிதம்பரம்னா நடராஜர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிதம்பரம்னா எந்த அளவு நாம் நடராஜ பெருமானை போற்றுகின்றோமோ, அதுபோல அங்கு இருக்கும் மூலட்டநாதரையும் நாம் வணங்க வேண்டும். இவர் சுயம்புவாக தில்லை மரங்கள் நிறைய இருந்த வனத்தில் தோன்றியவர். தில்லை மரங்கள் இருந்ததால் தில்லை, அதுதான் தல விருட்சம். அங்கே வனத்தை பாதுகாத்தவள் தில்லை காளி. அவளுக்கு ஒரு முறை ஆணவமாம், நான் தான் இந்த தில்லை வனத்திற்கு அனைத்தும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படி என்ற இருந்த நிலையில் அவளை அவளுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக எம்பெருமான் அங்கே வந்து அவளை போட்டிக்கு, நடன போட்டிக்கு அழைத்து அவளிடம் வெற்றி பெற்று அவளுடைய அகந்தையை அழித்த தலம். அதனால இன்னிக்கும் கடலூரிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இருக்கும் chidambaram சென்றால் முதலில் நாம் தரிசிக்க வேண்டியது தில்லைக்காளி. அவளை வணங்கிவிட்டு chidambaram வர வேண்டும். உமையம்மை உடனாய மூலட்டநாதர் அங்கே இருக்கார். ஒரு சமயம் ஆதிசேஷன் விஷ்ணுவுக்கு அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லா மெத்தையாக இருக்கும். அப்படியே அரவம் தாங்கி கொண்டிருக்கும் பொழுது பலு தாங்கலை ஆதிசேஷனுக்கு. திருமாலிடம் கேட்கிறதாம், இறைவா ரொம்ப காலமா நீங்க என் மேல்தான் படுத்திருக்கீங்க, ஆனா இன்று என்னால் உங்களை சுமக்க முடியவில்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது திருமால் சொன்னாராம், இல்லப்பா கண்ணை மூடி நடராஜருடைய ஆனந்த நடனத்தை அப்படியே ரசிச்சிட்டு இருந்தனா என்ன மட்டும் நீ சுமக்கல, நடராஜருடைய பலுவும் இருந்ததால் உனக்கு பாரம் தாங்க முடியவில்லை அப்படின்னு சொன்ன உடனே ஆதிசேஷனுக்கு அப்படி இருக்கும் அந்த அழகு நடனத்தை நானும் காண ஆசைப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது தவம் செய்தாலே கிடைக்கும் சிவனருள் என்ற உண்மையை சொல்லி ஆதிசேஷனை அனுப்புகின்றார் திருமால். தில்லைவனத்தில் பல காலமாக ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக தவம் செய்கிறார். இவர் கூட வியாக்கிரபாதர் அப்படின்ற ஒரு முனிவர். அவர் தானே உவந்து விடியற் காலை பொழுதில் கண்ணே தெரியலையா, வண்டு எச்சில் படுவதற்கு முன்பே மலர்களை பறித்து இறைவனுக்கு அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனா அதிகாலை வேளையில் கண் தெரியவில்லை, எப்படி மரத்து மேலே ஏறுறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தானே விரும்பி இறைவனிடம் புலி கால் நகங்களை கை நகங்களை வாங்கி கொண்டாராம். எப்படி புலி இரவு நேரங்களிலும் கண் தெரிந்து மரத்து மேலே ஏறி அதனால் என்ன இருக்கோ அதெல்லாம் பார்க்க முடியுமோ, அதுபோல அதிகாலை பொழுது வண்டு எச்சில் படுவதற்கு முன்பே மரங்களின் மீது ஏறி மலர்களை எல்லாம் எடுத்து அவர் இறைவனுக்கு சமர்ப்பிப்பார். இப்படிப்பட்ட அந்த ஒரு முனிவர் வியாக்கிரபாதருக்கும் ஆனந்த நடனம் காண வேண்டும் என்று ஆசை. இருவரின் தவப்பயனால் ஒரு நல்ல நாள் தை பூசம் வியாழக்கிழமை மதிய வேளையில் ஆனந்த நடராஜராக, கோப நடனம்னா கிடையாது, அங்க போனா சித் சபேசன் என்று போற்றப்படும் நடராஜருடைய ஆனந்த நடனத்தை காணலாம். இப்படி பார்த்தா நடராஜரா இருப்பாரு. இன்னொரு புறம் பார்த்தீர்கள் என்றால் கோவிந்தராஜர் என்று ஒரு திவ்ய தேசமாகவும் போற்றப்படும் தில்லை என்ற தலம். அந்த தலத்திற்கு சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று நால்வரும் ஒவ்வொரு வாயில் வழியாக எழுந்தருளி அவர்கள் இறைவன் மீது பாடல் பாடியுள்ளார்கள். மாணிக்கவாசகர் இறைவனோடு இரண்டரக் கலந்த தலம், நந்தனாருக்கு இறைவன் அருள் செய்த தலம். இப்படி தில்லையின் சிறப்பை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். சிறப்பை பற்றி சொன்னால் மட்டுமா போய் பார்க்க வேண்டிய தலம்? இல்லை. நடராஜர் ரூபம் பஞ்ச தொழிலையும் உணர்த்துகின்றது. அவர் கையில் இருக்கும் உடுக்கை நாதம் படைத்தல் தொழிலை உணர்த்துகின்றது. அவர் தன்னுடைய கரத்தால் அருளாசி செய்வது காத்தல் தொழிலை உணர்த்துகின்றது. கையில் இருக்கும் நெருப்பு தழல் அழித்தல் என்ற தொழிலை உணர்த்துகின்றது. அவர் திருவடி கீழே இருக்கும் முயலகன் என்பவன் மறைத்து வைக்கப்பட்டிருப்பான், அது மறைத்தல் என்ற தொழிலை உணர்த்துகின்றது. அவர் தன்னுடைய இடது பதத்தை தூக்கி என்னை பற்றுக என்று சொல்லும் அந்த ஒரு அற்புத திருவடி அருளல் என்ற தொழிலை உணர்த்துகின்றது. இப்படி பஞ்ச தொழிலை புரியும் நடராஜ பெருமான் ஆனந்த நடனம் புரிகின்றான். அவனுக்கு இணையாக தில்லை சிவகாம சுந்தரி அருள் பாலிக்கின்றாள். இப்படிப்பட்ட புண்ணிய தலத்தில்தான் திருமுறை ஏடுகள் ராஜராஜ சோழன் காலத்தில் நம்பியாண்டார் நம்பி அவருடைய உதவியால் கண்டெடுக்கப்பட்டது. அதனால தான் தேவாரம் பாடும் பொழுது அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டதால் அந்த நன்றி உணர்வோடு திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையும் சொல்லப்படுகின்றது. இப்படிப்பட்ட புண்ணிய தலமா கோயில் என்று போற்றப்படும் தில்லைதான் இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுள் தலையாய தலம், முதல் தலம். அந்த சிவகாம சுந்தரி உடனாய நடராஜ பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வளமும் அருளுவார். தில்லையை தரிசித்தால் முக்தி. அதனால வாழ்க்கையில் நாம் ஒரு முறையேனும் தில்லை சென்று பயனடைவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.